அந்த ஸ்டோரி எழுதியிருக்காரு. ஸோ வந்துட்டு அதுவும் தமிழ் பேஸ்டு ஒரு கதைன்றப்போ நமக்கே வந்துட்டு எக்ஸைட்மெண்ட் கொஞ்சம் கூடுதலா இருக்கு, என்ன மாதிரி கதையா அது இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் he's also the editor of the movie. So வந்துட்டு பார்த்தேன். ஸோ வந்துட்டு இந்த படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்றதுக்காக, so I like to call upon the director of the movie, Mani Tellakutty அவர்கள், on to the stage, please sir. So இந்த படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுங்க. ஆனால் எனக்கு ஃபர்ஸ்ட் நீங்க சொல்ல வேண்டிய பதில் வந்துட்டு டைட்டில். எதுக்காக இந்த டைட்டில் வச்சீங்க? தமிழ் படத்தோட கதையை எதுக்காக நீங்க சூஸ் பண்ணீங்க? இந்த மாதிரி நிறைய கேள்விகளுக்கு பதில் ப்ளீஸ்.
எல்லாரும் எவ்ரி திங் பேசாயிடுச்சு. நான் என்ன பேசுறது தெரியல. ஃபர்ஸ்ட் முதல்ல தெலுங்குல ஃபஸ்ட்டு ஸ்பீச் நானே ஃபினிஷ் பண்ணாச்சு. இப்போ தமிழில் நானே லாஸ்ட்டாக என்ன பேச தெரியல. எல்லாருக்கும் thanks. இப்போ இந்த ஸ்பேஸ் கொடுத்தாங்க மீடியாவுக்கு, ப்ரெஸ்க்கு எல்லாருக்கும் thanks கொடுத்தாங்க. முதல்ல சென்னை இதான் ஆந்திரா வரைக்கும் இந்த வரைக்கும் சென்னை ஷூட் பண்ணது எனக்கு கஷ்டம் தான். ஷூட் பண்ணலை, அது மகேந்திரா சப்போர்ட் தான் ஃபஸ்ட்டு. அவருக்கு ஃபஸ்ட்டு thanks சொல்லணும். இந்த எல்லாரும் மூவி கம்ப்ளீட்க்கு இந்த சென்னை சப்போர்ட்டுக்கு அவர் தான் ஃபஸ்ட்டு முதல்ல காரணம். அந்த படையப்பா மூவியில் ஒரு டைலாக் இருக்காங்க, இதை நம்மளே ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்குங்க, அந்த மகேந்திரா நம்ம பக்கம் இருக்கு. அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப thanks மகேந்திராஜி. அதுக்கப்புறம் என்ன சொல்லுங்க, இந்த த்ரிகாண்டா
படத்தோட டைட்டில்.
டைட்டில், இந்த டைட்டில் இல்லை, இது ஒரு king story, like fictional story மாதிரி. இது ஃபிக்ஷனல் ஸ்டோரினா கிங் குமாரி கண்ணவன் அந்த ஒரு மாதிரி ஃபிக்ஷனல் ஸ்டோரி கிரியேட் பண்ணி நான் அந்த ஒரு king of the காட்ல அந்த மாதிரி ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்தாங்க, அந்த டைட்டில் கொடுத்தாங்க. அது மூவி பார்த்தோன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஃபிக்ஷனல் ஸ்டோரினா இங்கே தமிழ் ஸ்டேட் லிட்ரேச்சர் சம் புக்ஸில் இங்கே குமரிக்கண்டம் ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டில் நான் ரைட் பண்ணி இந்த ஷூட் பண்ண பிளான். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு கெஸ்ட்டு நான் ரொம்ப ரொம்ப பேசாச்சு. என்ன எனக்கு தெரியாது யாரும். சங்கர் சார், இவருக்கு ரொம்ப ரொம்ப thanks sir. First முதல்ல இங்கே வரேன். அதுக்கப்புறம் ப்ரொடியூசர் ராதிகா சீனிவாசனா, அவர் பெயின் உங்களுக்கு மூவிக்கு பார்த்துட்டுங்க அப்போ தெரியும் எந்த அமௌண்ட் கொடுத்தாங்க அவர் இந்த மூவிக்கு. Thank you, thank you அண்ணா. அவர் ரொம்ப பெயின் ஆயிடுச்சு இந்த மூவியில். அவர் கஷ்டம்தான் இந்த எல்லாரும் இந்த மீட்டிங்கு இந்த மூவி கம்ப்ளீட்டுக்கு அவர் கஷ்டம் தான் ஃபஸ்ட்டு முதல்ல. தேங்க்யூண்ணா சப்போர்ட்டுக்கு. இங்கே மன மியூசிக் டைரக்டர்னா சாஜித் ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி, ஃப்ரெண்டு இல்லை ஃபேமிலி மாதிரி. அவர் ஒய்ஃப் எல்லாரும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமிலி மாதிரி சப்போர்ட் பண்ணாச்சு. Thanks to all, thank you sir. எல்லாரும் பேசாச்சு, என்ன பேசுறது தெரியல. ஃபஸ்ட்டு முதலா Sanjay இவர் சூப்பராக இருக்கு ஆக்டர். பேசிக்கலி இதை ஸ்பைடரில் ஒரு கேரக்டர் பண்ணார் அவர். அந்த நான் பார்த்துருக்கேன். அப்போ அவர் ஹையர் பண்ண இந்த மூவியில். சஞ்சய் சூப்பராக இருக்கு. சாகிதி இந்த மூவியில் one of the heroine, main lead. அவர் நல்லா பண்ண இந்த மூவியில் ஒரு கேரக்டர் இருக்கு, ஸ்பெஷலாக கேரக்டர் அது. அந்த மூவி பார்த்தா உங்களுக்கு எல்லாரும் தெரியும். அந்த மகேந்திராக்கு இப்போ நான் நம்ம ப்ரொடியூசர் எல்லாம் ஒரு நேம் கொடுத்தாங்க, super star, power star, mega star, இப்போ சவுத் இந்தியன் ஸ்டார் வரும். Thank you, thank you எல்லாரும், thank you. டைமும் எல்லாருக்கும் இம்பார்ட்டன்ட். பட் நான் எனக்கு பேசுறதுக்கு இந்த டைம் அவசரம் இல்லை. நான் சக்ஸஸ் மீட்டில் எல்லாரும் பேசணும். Thank you, thank you, thank you, நமஸ்காரம்.
Thank you sir. So வந்துட்டு அடுத்து கடைசியாக வந்துட்டு பேசுறதுக்கு ஒருத்தர் இருக்காரு, நம்மளோட படத்தை இயக்குனர். ஆனால் அவர் பேசுறதுக்கு முன்னாடி I think நம்ம வந்துட்டு இந்த படத்தோட ட்ரெய்லர் லான்ச் அந்த இதை ஓப்பன் பண்ணிடலாம் நினைக்கிறேன். ஸோ ட்ரெய்லர் லான்ச் ஓப்பன் பண்றதுக்கு நம்மளுடைய guest, chief guest director Cable Shankar அவர்களும் டைரக்டர் ஹாரூன் அவர்களோட இணைந்து நம்ம படத்தோட கேஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாரும் சேர்ந்து, so please we ask you all to open the CD, open the CD. So please, with a very huge round of applause, let's open the CD of the trailer launch. Thank you so much, sir. Thank you so much, sir. நல்ல பஞ்ச் லைனாக கொடுத்தீங்க எங்களுக்காக. ஸோ வந்துட்டு இந்த படத்தோட விஷுவல்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க, வீடியோலேயே. ஸோ நம்ம பியூட்டிஃபுல்லான ஹீரோயின் பற்றி தான் நான் அடுத்து பேச போகிறேன். So she was very expressive. அழகுன்றது இருக்கு, அழகா இருக்காங்க. ஆனால் அதுக்கும் மேலே அந்த பாடல், அந்த கிளாசிக்கல் டான்ஸ் ஆடும்போதும் சரி, அவ்வளோ அழகா எக்ஸ்பிரசிவாக பண்ணீங்க. எந்த ஒரு கேரக்டர், அதாவது அந்த ட்ரைலர்ல பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்டான எமோஷன்ஸ் கன்வே பண்ணியிருக்கீங்க, அந்த பாடல்ல இன்னொரு அழகான எமோஷன்ஸ்லாம் கன்வே பண்ணியிருக்கீங்க. So I think the movie is like very lucky to have you in this film. So please, ladies and gentlemen, put your hands together and welcome Sahithi Avancha to have a few words.
I hope I'm visible. Vanakkam andi, andarki namaskaram. I don't know Tamil. I'll try to speak in English. First of all, I'm so, so happy to be here in Chennai. I'm so, so excited. Whenever I come to Chennai, I think you all people welcome me very nicely, and I'm so glad to be here again. My heartfelt thanks to the respected guest who came here today, మీరు సపోర్ట్ చేసినందుకు thank you so much అండి. And Trikanda, I think I want say about Trikanda, it is a powerful journey blending with mythology, psychology, action, and stunning visuals where we all of us worked really, really hard on. And I just <laughs> wanted to say one Tamil thing. Tamil cinema romba periya inspiration to me. And ungal kavala illai, Trikanda சூப்பராக இருக்கும். Why I'm saying this very confidently, because when I heard this story, it has given me chills, and while watching the trailer or anything, it has given me so much excitement, and I'm sure each and everyone, when you see the film, you will also feel the same. And please support us, and thank you each and everyone who came here. Thank you so much. And especially thanks to my director Mani Garu, my producer Srinivas Garu, and my amazing co-artist Mahendran Garu and Ajay Garu, Shraddha Garu for giving their all constant support towards this film. Thank you so much. And if I speak anything wrong in Tamil, please forgive me.
And thank you for choosing Tamil film industry and especially இந்த ஸ்டோரி, because ட்ரிகண்டான்ற ஒரு படத்தை பத்தி I think director இன்னும் நிறைய சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். அந்த படத்தை நீங்க சூஸ் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணணும்னு நினைச்ச காரணத்துக்காக உங்களுக்கு ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஸோ அடுத்தபடியாக இந்த படத்துல நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு கேரக்டர்ஸுமே ரொம்ப அழகான ரோல்ஸ் ப்ளே பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு முக்கியமான ரோல், ஒரு டேர்னிங் பாயிண்ட் வந்துட்டு இருந்திருக்கு. ஸோ அந்த விதத்துல வந்துட்டு I would like to call upon Thiru Kalluri Vinod அவர்கள் onto the stage to give us a very few words.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு இந்த படம் நான் நடிக்க வாய்ப்பு தந்த, இந்த படத்துக்குள்ள நான் வரதுக்கு காரணமாக இருந்த வெங்கடேஷன் மேனேஜர் அவருக்கு நான் thanks பண்ணிக்கிறேன். அண்டு அது இல்லாமல் என்னுடைய இந்த படத்தில் எனக்கு இவ்வளோ நல்ல ஒரு ரோலாகவும் நல்ல ஒரு ஸ்பேஸ் கொடுத்த என்னோட டேரக்டர் மணி சாருக்கு வந்து நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். அண்ட் ப்ரொடியூசர் சாருக்கும் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். ஆர்ட் டேரக்டர் எல்லாருக்குமே thanks பண்ணி தான் ஆகணும். ஸோ எல்லாருக்குமே என்னுடைய thanks. இந்த படம் வந்து மாஸ்டர் மகேந்திரன் மகி வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸான ஒரு ஃப்ரெண்டு. அவர் ஃபஸ்ட்டு ஹீரோ பண்ண விழா படம் வந்து நானும் அவரும் அவர் கூட நடித்தேன் அந்த படம். அதோட அவரோட பெஸ்ட்டு ஒரு முக்கியமான படத்தில் நடிக்கிறதுக்கு சான்ஸ் கிடைச்சது கொடுத்த டேரக்டர் ப்ரொடியூசர் மகி எல்லாருக்கும் இந்த இடத்துல thanks சொல்லிக்கிறேன். மகி பார்க்குறான், என்ன இவன் ரொம்ப நல்ல மாதிரி பேசிகிட்டு இருக்கான்ட்டு. கரெக்டாக மகி? ஸோ மகி வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மகி வந்து சின்ன வயசுலேயே நம்மளாம் ஸ்கூலில் படிக்க போகும்போது மகி அவங்க அப்பாவோட நடிக்க போனான், எல்லாருக்கும் தெரியும். ஸோ மகி அப்போதுலேருந்து ஆக்டர். இந்த படத்தில் மகியோட ஆக்டிங் வந்து அவ்வளோ சூப்பர். நீங்கள் ட்ரைலரில் பார்த்தது ஏதோ குட்டியான சின்ன விஷயங்கள் தான் இருந்துச்சு, நிறைய சூப்பராக நடிச்சிருக்கான். இந்த படம் கண்டிப்பாக தமிழில் வந்து ப்ரொடியூசர் சார் தமிழில் ஃபஸ்ட் படம்னு சொல்கிறீங்க, இந்த மாதிரி தமிழில் இதே மாதிரி ஸ்டேஜில் இது ஒரு தமிழில் இத்தனாவது படம் அத்தனாவது படம் நீங்கள் சொல்லிட்டு போகிற அளவுக்கு பெருசாக போகும். Thank you, thank you so much sir. இந்த படம் கண்டிப்பாக ப்ரொடியூசராக இருக்குது. நல்ல ஒரு பஞ்சு யோசித்தேன், அது ஒர்க் அவுட் ஆகுமா இல்லைன்னு யோசிக்கவே இல்லை. பட் இருந்தாலும் சொல்லிடுறேன் மகி, இந்த படம் கண்டிப்பாக ப்ரொடியூசருக்கு நல்ல மணி வரும். மணி சார், இந்த படம் நல்ல நிறைய படம் வரும். Thank you so much.
Thank you so much, Sanjay. So வந்துட்டு இந்த படம் எந்த அளவுக்கு இவ்வளோ அழகா வந்திருக்குன்னா, அதுக்கு முதல்ல இந்த படத்து மேல, இந்த கதையின் மேல, இங்க இருக்கிற டீம்ஸ் அண்ட் டெக்னீஷியன்ஸ் மேல நம்பிக்கை வச்சு அந்த ப்ரொடியூசருக்கு தான் ஒரு பெரிய thanks சொல்லணும். ஸோ இந்த படத்தோட ப்ரொடியூசர் திரு ஸ்ரீனிவாஸ் அவர்கள், because வந்துட்டு அவர் தெலுங்கு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படம் வந்துட்டு Tamil and Telugu, it's bilingual movie. So தமிழை வந்துட்டு இவரோட ஃபர்ஸ்ட் லான்ச்னு நினைக்கிறேன் இது. ஸோ சார், உங்களுக்கு வந்துட்டு என்னோட பெரிய கங்க்ராச்சுலேஷன். ஸோ அவரோட நான் பேசிட்டு இருக்கும்போது நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாரு. ஸோ ஒரு படங்கள்ல கதை சூஸ் பண்றதா இருக்கட்டும், ப்ரொடியூஸ் பண்றதா இருக்கட்டும், அது அவருக்கு இருக்கிற confidence and everything. I'm so happy for you, sir. So please let's put our hands together and welcome the producer of the movie, Thiru Srinivas அவர்கள், onto the stage.
எல்லாருக்கும் வணக்கம். When I see media in front of me, first I feel like a family. Earlier I made three movies in Telugu. This is the first Tamil movie. Why I made this Tamil movie is the content is Tamil content. Its movie is based upon Kumari Kandam, the ancient Tamil land. In this way I thought this is more Tamil movie than the other language movie. Oh, when I first started this movie, I feel first we need a good people. I selected Mani is my director. Oh, everyone should know what is the background of Mani. Here most of we are not first generation people. Every person's parents are in movie industry only. When a father is in movie industry, automatically you know the pain of the movie industry, not the success. After seeing so many pains of parents, if you are making a movie in second generation, you people out can expect some good from us. Because we are making a movie not only for money. We want to tell something to the people. We want to convey what is in our internal soul to the people. When we select a good content only, people will watch it. If you see in last year, in Telugu, Tamil or Hindi, any industry, the highest percentage of the business got from the small movies, not from the big movies. If you do a small movie, so many people work, even in 24 crafts also, small movies are feeding to more people, not the big movies. I am not against about the big movie, but small movies we have to made with the content so that people will watch it. And here I selected Mahendran as a artist because Mahendran worked in all languages. He knows everywhere. Even Tamil people think that Tamilian, Telugu people think that Telugu person. Yeah, he's not from one person. He's like a South Indian star. Everybody, if at all you go to Hyderabad, everybody will see he's as an actor because everybody knows him.
Like that, each person in some way or other are connected to the movie. In this way, we got this good whistle. That too, myself, I always believe if we, like a farmer, if we give a good crop, people will eat it. This is like a organic crop. Definitely, with good soul, everybody worked. This is almost 2 years back we are working. Everybody, even as a producer, I know a light manager also. Directly I contact a light manager because I love the people who are working for the family movie. Because in movies, if everybody know, lot of people are, because of the corona and after corona also, more people are not getting opportunity, because if we make a good movies and success movies only, more producers will come. If producers comes only, industry will live for long. I don't want to take much time. Thank you for everyone. Even you treat all these people as a son of your own family, because most of the people came from the middle class. They are not rich. You people have to support me wherever you can. Just I have always respect, like India, I always respect media also. Thank you.
Thank you so much Mister Sajid, because நிஜமாவே சொன்ன மாதிரி ரொமான்ஸ் மூவி விட த்ரில்லர் ஜானர்ஸ்க்கு மியூசிக் பண்ணுறது ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயம். And it is your trust and your talent that is gotten you இது வரைக்கும் உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கு. கங்க்ராச்சுலேஷன்ஸ். இந்த ஃபியூச்சரில் நிறைய படங்கள் பண்ணுறதுக்கு எங்கள் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். So yes, so moving on to the next person. So அடுத்தபடியாக நீங்கள் ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், இந்த படத்தில் நிறைய முக்கியமான கேரக்டர்ஸ் இருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக அந்த சைல்டு ஆர்டிஸ்ட், எல்லாருமே பேசுகிற சைல்டு ஆர்டிஸ்ட் சஞ்சய் அவர்கள். ஸோ வந்துட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நடிச்சிருந்தீங்க. ட்ரெய்லர்ல ரொம்ப அழகாக தெரிஞ்சிருந்துச்சு. அந்த சைல்டு ஆர்டிஸ்டாக இருக்கீங்க, இங்கே அப்படியே வளர்ந்து ஒரு ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க நீங்கள் இப்போ. So please let's all welcome Sanjay to speak a very few words.
Okay, எல்லோருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் இந்த படம் வந்து எனக்கு ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான படம். Because இதில் நான் பண்ணியிருக்க கேரக்டர் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர். முழுக்க முழுக்க என் மேலே அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் வச்சு எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி டேரக்டர் மணி சார். ரொம்ப ரொம்ப thanks sir. கண்டிப்பாக உங்களோட கான்ஃபிடன்ஸை பிரேக் பண்ணாமல் இருந்திருப்பேன்னு நம்புகிறேன். அண்ட் அதுக்கப்புறம் படம் செட்டு டே 1 போனதுலேருந்து படம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் போகிற வரைக்கும் ஒரு ஒரு ஸ்டெப்லையும் அவ்வளோ கைடன்ஸ் கொடுத்து கூடவே ட்ராவல் பண்ண டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு thank பண்ண விரும்புகிறேன். அண்ட் அதுக்கப்புறம் இந்த அழகான மேடையை அமைச்சு கொடுத்த ப்ரொடியூசர்ஸ்க்கு thanks சொல்லிக்கிறேன். படம் சீக்கிரமே தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகுது. எல்லாருமே போய் பார்த்துட்டு உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. Thank you.